சிறையில் அடைக்கப்பட்ட நடிகை கஸ்தூரியின் பின்னணி என்ன தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மிஸ் சென்னையாக ஜெயித்த கஸ்தூரி சுஷ்மிதா ஐஸ்வர்யா ராயோடு மிஸ் இந்தியா போட்டியில் பங்கேற்றவர். தந்தை சங்கர் நாயர் குடும்பம், தாய் தமிழ் பிராமண சமூகம். தாய் சுமதி ஹைகோர்ட் வக்கீல். நடிகை கஸ்தூரியின் இயற்பெயர் ஷண்மதி. தந்தை மற்றும் தாய் பெயர்களின் முதல் எழுத்துக்களில்தான் இந்த ஷண்மதி உருவானது. ரொம்ப போல்டாகவே திறமையாகவே வளர்க்கப்பட்டார் கஸ்தூரி. எதற்கும் குரல் கொடுத்து பேசக்கூடியவர். அப்படி போல்டாக வளர்ந்து சட்டம் படித்து அழகி போட்டிகளில் பங்கேற்று இருந்தாலும் நடிகையாகவே அவருக்கு வாய்ப்பு வந்தது. வக்கீல் தொழிலை விட நடிப்பு தொழில் அவருக்கு பிரகாசமாக தொடங்கியது. தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜா அன்பாலயா பிரபாகரனுக்காக எடுத்த ஆத்தா உன் கோவிலிலே படத்தில்தான் அறிமுகமானார் கஸ்தூரி. தனுஷின் குலதெய்வமான கஸ்தூரி அம்மனின் பெயரையே அவருக்கு வைத்தார் கஸ்தூரி ராஜா. இப்படித்தான் ஷண்மதி ஆகியவர் கஸ்தூரியாக மாறினார். பெரிய வாய்ப்புகளோ ஹிட் படங்களோ ஆரம்பத்தில் கஸ்தூரிக்கு அமையவில்லை. பிரபு, விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ் என பல ஹீரோக்கள் கூட நடித்திருந்தாலும் இவரால் குஷ்பு, கௌதமி, பானுப்பிரியா, சுகன்யா, ரோஜா போன்ற நடிகைகள் அளவிற்கு பெரிய அளவிற்கு வர முடியவில்லை. சில படங்களில் பிரசாந்த் மாதிரியான ஹீரோக்களுக்கு இரண்டாம் ஹீரோயினாகவே நடித்துக் கொண்டிருந்தார். இதற்கு காரணம் கஸ்தூரியின் வெளிப்படையான போல்டான பேச்சு கூட காரணமாக இருக்கலாம். இவர் நடித்த மெருப்பு என்கிற தெலுங்கு படம், அதில் இவர் நடித்த நீச்சல் உடை போஸ்டர்களை தமிழிலும் வெளியிட்டார்கள். அந்த படத்திற்கு மிஸ் மெட்ராஸ் என பெயரையும் வைத்து டப் செய்து வெளியிட்டார்கள். அது மட்டுமின்றி சத்யராஜுடன் அவர் நடித்த அல்வா மேட்டர் கஸ்தூரி வேறு தளத்திற்கு கொண்டு போனது. அமைதிப்படையில் சத்யராஜால் ஏமாற்றப்படும் பெண்ணாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரம் கஸ்தூரிக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்தது. அது மட்டுமின்றி நடிகர் கமலுக்கு மகளாகவும் தங்கையாகவும் நடித்த சங்கரின் இந்தியன் திரைப்படம் கஸ்தூரியை தென்னிந்தியா முழுக்க மிகவும் பிரபலப்படுத்தியது. அது மட்டுமின்றி ஹிந்துஸ்தான் என்ற பெயரில் இந்த படம் பாலிவுட்டிலும் வெளியாகியது. தொடர்ந்து தெலுங்கு, மலையாள படங்களையும் கஸ்தூரி நடித்திருந்தாலும் வருடத்திற்கு ஐந்தாறு படங்கள் மட்டுமே அவரால் நடிக்க முடிந்தது. அதுவும் ஒரு சில படங்களுமே ஹிட் ஆனது. கஸ்தூரிக்கு மாடர்ன் திரைப்படங்கள் வந்திருந்தாலும் அதிகமாக ஒர்க் அவுட் ஆனது என்னமோ கிராமத்து திரைப்படங்களே. நேரில் முழுக்க முழுக்க மாடர்ன் பெண்ணான கஸ்தூரிக்கு மாடர்ன் கதாபாத்திரம் நடித்தாலே செட் ஆகாது. தொடர்ந்து படங்கள் நடித்து வந்தவர் ஐரோப்பாவில் டாக்டராக இருந்த தெலுங்கர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டு ஐரோப்பா முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு போதுண்டா இனிமேல் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு உடனே அவரை விட்டுட்டு இந்தியா வந்துட்டாங்க. த பாடிஸ் ஆஃப் மதர்ஸ் என்கிற ஃபோட்டோகிராஃபி ப்ராஜெக்டுக்காக இவர் கொடுத்த ஒரு ஃபோட்டோ பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. நடிகை கஸ்தூரியின் இரண்டாம் இன்னிங்ஸில் பெரிய வாய்ப்புகள் வரவில்லை. கஸ்தூரிக்கு ஒரு மகள், ஒரு மகன். இந்த நேரம்தான் கஸ்தூரிக்கு ஒரு பேரதிர்ச்சி ஏற்பட்டது. கஸ்தூரியின் மகளுக்கு லுகேமியா வந்து அவரை சிகிச்சை செய்து காப்பாற்றிக் கொண்டிருந்தார்கள்.
பெற்றோர்களும் அடுத்தடுத்து மறைந்து போக தனிமையானார் நடிகை கஸ்தூரி. தம்பி சுமன்கர் மட்டுமே இவருக்கு துணை. கணவர் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறார். டிவி சீரியல்களில் தன்னை பிஸியாக்கி கொண்டிருந்தார் கஸ்தூரி. டிவி சீரியல், டிவி நிகழ்ச்சிகளோடு இருந்தவரை டிவி விவாதங்களுக்கும் அழைக்கத் தொடங்கினார்கள். கோவிட் சமயத்தில் முழு அரசியல் விமர்சகரானார். ரஜினியின் அரசியல் விமர்சித்த இவர் பாரதி ராஜாவின் மகன் நிறத்தையும் அவர் வெளுத்த வட இந்திய நடிகைகளையும் கொண்டு வருவதையும் வெளுத்திருந்தார். இயக்குனர் சங்கரின் லீலைகளையும் சொல்லியிருந்தார் கஸ்தூரி. தொடக்கத்தில் பொதுவான நடுநிலைமையாக இருந்தவர் மெல்ல மெல்ல பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாகவும் திமுக எதிர்ப்பாளருமாக தன் கருத்துக்களை சொல்ல தொடங்கினார். திமுக குடும்பத்தின் நபர்களை மறைமுகமாக சொல்ல நினைத்து பொதுப்படையாக தெலுங்கு பேசுபவர்களை சொல்ல இன்று ஓடி ஒளிந்து கைதாகி இருக்கிறார் நடிகை கஸ்தூரி. அரசியல்வாதிகளை நம்பி தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்டு இப்படி ஒரு சூழலில் சிக்கியிருக்கிறார் நடிகை கஸ்தூரி. கஸ்தூரி மிக மிக கஷ்டமான நேரங்களில் தன்னை மனோதிடமாக வைத்திருக்க மூன்று நபர்களை சொல்லுவார். அவர்கள் இசைஞானி இளையராஜா, அவரின் பாடல்களும் எழுத்தாளர் புதுமைப்பித்தனின் கதைகளும், ஷிரடி சாய்பாபா இவரின் ஆன்மீகமும். இவர்கள் மூன்று பேர்தான் கஸ்தூரியின் டிப்ரெஷன் லெவலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பவர்கள். இன்று ஐம்பது வயதில் இருக்கும் கஸ்தூரிக்கு தேவையில்லாத வேலையாக வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொண்டார். தெலுங்கர்களை பற்றி தவறான கருத்துக்களை சொல்லி இன்று ஓடி ஒளிந்து போலீசார் துரத்தும் நிலைமைக்கு ஆளாகி தலைமறைவானார் கஸ்தூரி என்ற ஒரு வாசகத்தோடு தற்பொழுது கஸ்தூரி சிறையில் இருக்கிறார். தன் பிள்ளைகள், குடும்பம், தனக்கு பிடித்த கலைத்தொழில் என அழகாக அமைதியாக செல்ல வேண்டிய வாழ்க்கையை அவரே கெடுத்துக் கொண்டார். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? கஸ்தூரியின் வாய் இனிமேலாவது குறையுமா? வெளிவந்தாலும் இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பாரா என கேள்விகள் எழுந்தாலும் தன் குடும்பம், குழந்தைகளுக்காக கஸ்தூரி இனிமேல் திரைத்துறையில் கவனம் செலுத்திக் கொண்டு தன் கலைத்துறையை தொடர்வது மிக்க நலம். தொண்ணூறுகள் இரண்டாயிரத்தில் தமிழ் திரையுலகில் வலம் வந்த கஸ்தூரி மீண்டும் சினிமாவில் ஒரு அம்மாவாகவோ அக்காவாகவோ படங்களை தொடர வேண்டும் என்பதுதான் அவருடைய ரசிகர்களின் ஆசையும் கூட. பொறுத்திருந்து பார்க்கலாம்.